ஹாய் வணக்கம். பாசிப்பருப்பு லைட்டாக வறுத்துக்கோங்க. பாசிப்பருப்பு நல்லா சின்ன குக்கரில் போட்டு லைட்டாக வேக வச்சுக்கோங்க. ஒரே ஆவியில் வெந்துடும். அரைப்பதமாக வேக வச்சிங்கன்னா போதும். அதில் பாசிப்பருப்பு வேக வச்சு லைட்டாக வேகும் போதே நான் என்ன என்ன பண்ணலாம், சின்ன வெங்காயம் கொஞ்சம் ஒரு ஐம்பது கிராம் அளவு வெங்காயம், பூண்டு ஒரு அஞ்சாறு பல், அப்புறம் பச்சை மிளகா ஒரு ரெண்டு போடுங்க. காரம் கம்மியாகவே போட்டுக்கோங்க. வரமிளகா ஒரு மூணு போட்டுக்கோங்க. போட்டுட்டு அது காய் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இது நல்லா குக்கரில் போட்டு வேக வச்சுக்கோங்க. பாசிப்பருப்பு, பூண்டு, வெங்காயம், சீரகம் இதெல்லாம் போட்டு பாசிப்பருப்பு தனியாக ஒரு இதில் போட்டு வேக வச்சுக்கோங்க. லைட்டாக பெருங்காய பொடி போடலாம், வேணுன்னா போட்டுக்கலாம், வேணாட்டி விட்டுறலாம். பாசிப்பருப்பு தனியாக வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது காய் வந்து கேரட்டும் பட்டை அவரைக்காயும் போட்டு நல்லா க பொடியாக கட் பண்ணி எண்ணெய் ஊற்றி கடுகு சி சாரி எண்ணெய் ஊற்றி காய் லைட்டாக உப்பு போட்டு லைட்டாக வதக்கிக்கோங்க. எண்ணெயில் வதக்கிட்டு நல்லா எண்ணெய் ஊற்றுங்க. காய் நல்லா வதங்கட்டும். எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிக்கோங்க. எண்ணெய் வதங்கட்டும். எண்ணெயில் காய் வதங்கட்டும். வதங்கினோடனே தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கோங்க. காய் கொஞ்சம் ஓரளவுக்கு வேகட்டும். காய் நல்லா வேகட்டும்.
கத்தி உக்காந்துக்கிறேன். ஆ உக்காந்துட்டு போகலாம் போகலாம். எல்லாரும் ரொம்ப.
நல்லா வதங்கிடுச்சு. காயெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கோங்க. தண்ணி ஓரளவுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு டம்ளர் அளவு காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா இப்போ ஆல்ரெடி பருப்பு சாம்பார் காய் நல்லா வதங்கிடுச்சு. தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா வேக வைக்கலாம். முருங்கைக்காய் ரெண்டு போட்டிருக்கேன். முருங்கைக்காய், அவரைக்காய், கேரட். அம்மா வேக வச்ச பாசிப்பருப்பு இருக்குது இல்லைங்களா, அது கொஞ்சம் லைட்டாக ஆல்ரெடி அதுவே குழஞ்சிருக்கும். அதை எடுத்து அந்த காயில் ஊற்றிக்கலாம். சாம்பார் தூள் தேவையான அளவு போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். பாசிப்பருப்பு நூறு கிராம் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். ஏன்னா பாசிப்பருப்பு எப்பொழுதுமே வேக வச்சு அதிகப்படியாக ஆகும். அதனால் பாசிப்பருப்பு நல்லா அளவாக போட்டிங்கன்னா போதும். நூறு கிராம், நூற்றம்பது கிராம், நாலு அஞ்சு ஆறு பேர் இது வேணும், ஒரு நூற்றம்பது கிராம் போட்டுக்கோங்க. இல்லை நூறு கிராம் போட்டிங்கன்னா போதும். சாம்பார் தூள் போ தேவையான அளவு போட்டுக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். காய் எண்ணெயில் வதங்கிருக்கனால காய் சீக்கிரம் வெந்துடும். இப்போ வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
கடுகு போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்தால், சாம்பார் வெங்காயம் இருந்தால் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா சாம்பார் வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும். கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இல்லைன்னா பெரிய வெங்காயமே சின்ன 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 வெங்காயம் இருந்தால் அது போட்டுக்கோங்க கட் பண்ணி. கருவேப்பிலை நல்லா வ வதங்கிடுச்சு. அடுத்தது வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கினோடனே பாசிப்பருப்பு நம்ம சாம்பாரை வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து போட்டுக்கோங்க. நல்லா வதங்கிடுச்சு. பாசிப்பருப்பு சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு நான் வச்சுருக்கிற டேஸ்ட்டு பாருங்கள், நீங்கள் செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச சமையலை உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம். எடுத்து ஊற்றியாச்சு.